Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியான evening snack recipe தாங்க பார்க்க போகிறோம். சுண்டல்னால் குழந்தைங்களுக்கு பிடிக்காதுங்க. நார்மலாக நம்ம எப்போவுமே வேக வச்சு தான் கொடுப்போம். அதை வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபியாக அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. ஹெல்த்தியாகவும் இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அவங்களுக்கு நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு ஊற வச்சு சுண்டல் எடுத்துக்கோங்க. நான் வந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறமா ஒன்றே கால் கப் அளவுக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு இஞ்சி, இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். நம்ம அரைச்ச விழுதை வந்து வேக வச்சு எடுக்கணுங்க. அதுக்கு இந்த மாதிரி ஒரு கேக் டின் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா அகலமான ஒரு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கும்போது ஈஸியாக வரும். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த சுண்டல் விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து வேக வச்சு எடுக்கணுங்க. அதுக்கு நான் வந்து இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதில் வச்சு க்ளோஸ் பண்ணி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இது இருக்கட்டும். நம்ம வெந்து வர்றதுக்குள்ளே மாவு வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் கலந்து எடுக்கக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் கலந்து எடுக்கக்கூடாது. நம்ம வந்து கட்லட்டெல்லாம் வந்து டிப் பண்ணி எடுத்து போடுவோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு நீங்கள் வந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து எடுத்தாச்சுங்க. இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. சுண்டல் பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க முடியும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்மளுக்கு ஈஸியாக வந்துடுங்க இந்த மாதிரி எடுத்து விடும்போது. இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பீசஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து அப்படியே கட் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது சட்னி வச்சு கூட காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை வந்து சர்வ் பண்ணலாங்க. ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும்.
இப்போ இதை வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு snacks ட்ரை பண்ணணுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. சுண்டல் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த snacks ரெசிபியை வந்து நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். செய்கிறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க, சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து மாவோட வந்து டிப் பண்ணி எடுத்துக்கலாங்க. ப்ரெட் க்ரம்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை இன்னொரு முறை நல்லா கலந்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ண பீஸ் எடுத்து மாவில் டிப் பண்ணி எடுத்துக்கலாம். மாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் நல்லா ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எல்லா சைடும் நல்லா ஈவனாக கிறிஸ்பியாக வரும். அந்தளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இதுக்கு டொமேட்டோ கெச்சப் அந்த மாதிரி வச்சு கொடுத்திங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.